பெண்களை அரசியல் படுத்த இந்த சமூகம் தவறி இருக்கிறது. எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம விட்டுருக்கோம் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. வரலாறு அப்படிங்கிறது எந்தவித விருப்பு வெறுப்பும் இன்றி நேர்மையாக உண்மையை எடுத்துச் சொல்வது. இந்த நூலின் மூலம் அதைத்தான் செய்ய முயற்சி செய்திருக்கிறேன். இந்த அவமான சின்னத்தை பாராட்டுபவர்கள், அதை கொண்டாடுபவர்களை பார்த்து எனக்கு பயம் கிடையாது. அது குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்காமல் அமைதியாக இருக்கும் பொது சமூகத்தை பார்த்து எனக்கு அச்சமாக இருக்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். எதோட வேணாலும் நம்ம சமரசம் செய்து கொள்ளலாம், பாசிசத்தோடு மட்டும் சமரசம் செய்து கொள்ளவே கூடாது அப்படிங்கிறதுல அழுத்தம் திருத்தமாக மிக உறுதியாக நிற்க வேண்டும் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அதுவும் குழந்தைகளோட போகிறாங்க பெண்கள், அதுக்கு கூட வந்து குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுது. நல்ல பால் கிடைக்குது சிறையில், அதனால் பெண்கள் வந்து குழந்தைகளை தூக்கிட்டு போகிறாங்கிறது எவ்வளோ மோசமான ஒரு பார்வை. காலையிலிருந்து இரவு 9 மணி வரை அந்த 3 வயது 1 வயது குழந்தைக்கு கூட உணவில்லாமல் காத்திருக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசுகள் எப்போதுமே இப்படி அராஜகவாதிகளாகத்தான் இருப்பார்கள் போலிருக்கிறது என்று எண்ண தோன்றுகிறது.
ரொம்ப நன்றி. என்னுடைய அழைப்பை ஏற்று விழாவுக்கு தலைமை தாங்க வந்திருக்கும் அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நூலை வாங்குவதற்கு ஏற்கனவே தோழர் கவிதாராம வரேன் அப்படின்னு சொல்லியிருந்த சூழ்நிலையில் அவங்க முடியாமல் போக ஜீவசுருதி தோழர்கிட்ட தோழர் நீங்கள் வர முடியுமான்னு ஒரு தயக்கத்தோடு தான் நான் கேட்டேன். அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிக அறிமுகம் இல்லை, ஆனால் ஒரே சிந்தனை போக்கோடு ஒரே நேர்கோட்டில் பயணம் செய்து கொண்டிருப்பவர்கள் அப்படின்றதுனால ஒரு புரிதலோடு வந்து தோழன் இந்த முதல் பிரதியை அவர்கள் பெற்றுக்கொண்டார். உண்மையிலே பெரிய மகிழ்வாக இருக்குது. ஏன்னா ஒரு திராவிட இயக்க வீராங்கனை ஒருவரை பற்றிய ஒரு மிக ஆழமான ஒரு நூலை வந்து எழுதிய ஒருவர் அந்த நூலை பெற்றுக்கொண்டது எனக்கு மகிழ்ச்சி. இந்த நூலை அறிமுகம் செய்து பேசியவர்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. இளமானா ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து தவறுகளை வந்து நீங்கள் கரெக்டாக சுட்டியிருக்கீங்க. ஏற்கனவே தலைவரும் வந்து தனிப்பட்ட முறையில் மண்டையில் கொட்டி அவரும் கொஞ்சம் சுட்டி இருக்கிறாரு. அதனால் ஒருவேளை வந்து அடுத்த எடிஷன் போடணும் அப்படின்னு வரும்பொழுது இந்த தவறுகளை வந்து கொஞ்சம் சரி செய்யலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் அப்ரிட்ஜ் பண்ணலாம் அப்படின்னு எனக்கும் தோணுது சில பகுதிகளை, நூலோட சில பகுதிகளை. இந்த நூலை எழுதுனதுக்கான காரணம் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு காரணம். ஏன்னா இந்து தமிழ் திசையில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் தோழர் சுஜாதா அவங்க ஒரு சின்ன கட்டுரை ஒன்று கொடுங்கன்னு கேட்டாங்க. பெரியாரை பற்றி ஒரு கட்டுரை, ஒரு நூல் வந்து இந்து தமிழ் திசை வெளியிடுறாங்க, அதுக்கு பெரியாரை பற்றிய ஒரு கட்டுரை கொடுங்க. கட்டுரை வந்து நான் சரி இந்த மொழிப்போரை பற்றி அதில் இருந்த பெண்களுடைய ஈடுபாடு, முதல் பெண்கள் மாநாடு, அதை வச்சு நம்ம வந்து எழுதலாம்னு சொல்லி எழுத தொடங்கும் பொழுது கட்டுரை 250 சொற்கள், 500 சொற்கள், அப்புறம் திடீர்னு பார்த்தா 2500 சொற்கள், 3000 சொற்கள் தாண்டி போகவும் நான் திருப்பி அவங்களை கூப்பிட்டு, தோழர் தயவுசெய்து என்னை விட்டுருங்க, இந்த கட்டுரை இப்போதைக்கு கட்டுரையாக இது முடியாது போல தெரியுது, நான் இது நூலாகத்தான் நான் எழுதணும் அப்படின்னு நான் சொல்லும்போது அவங்க அப்படின்னா நீங்கள் அதை தனியாக நூலாகவே நீங்கள் எழுதிருங்க, இதை நம்ம வேற ஒரு கட்டுரையை நீங்கள் எனக்கு எழுதி கொடுங்கன்னு கேட்டாங்க. ஏற்கனவே எழுதின வேறொரு கட்டுரையை அவங்களுக்கு கொடுத்துட்டு இதை தனியாக ஒரு நூலாக எழுத தொடங்கினேன். இதற்கான தரவுகள் சேகரிக்கிறதுக்கு இங்கே தான் வந்தேன். பெரியார் திடலில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நூலகர் திரு கோவிந்தன் அவர்கள் எனக்கு ஒரு பெரிய உதவியை வந்து அந்த சமயத்தில் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை வந்து முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் போய் எந்த பேப்பர் என்ன டேட்டில் கேட்டாலும் எடுத்துகிட்டு வந்து டக்கு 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 டக்குன்னு கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டே இருந்தார்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு மாத காலம் இங்கே தான் நான் இருந்தேன்னு சொல்லலாம். ப்ராக்டிக்கலாக இங்கே கேன்டீனில் தான் நான் சாப்பிட்ருக்கேன், இந்த லைப்ரரியில் தான் உட்காந்து நான் நோட்ஸ் எடுத்திருக்கிறேன். முதல்ல வந்து ஒரு சின்ன பிம்பமாக பெண்கள் இருந்திருக்கிறாங்க, போராடி இருக்கிறாங்க அப்படின்றது மட்டும்தான் எனக்கும் தெரியும். அப்படின்றதுனால இன்னும் கொஞ்சம் ஆழப்பட குடியரசில் இருக்கக்கூடிய செய்திகளையும் விடுதலையில் இருக்கக்கூடிய செய்திகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் படிக்க படிக்க, ஏற்கனவே ஜீவசுந்தரி தோழர் சொன்ன மாதிரி இவ்வளவு காத்திரமாக இவ்வளவு அறிவுபூர்வமாக இயங்கிய இந்த பெண்கள் எங்கே போனார்கள்? எனக்கு அந்த கேள்வி வந்து இன்னும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அவங்க சொல்ற மாதிரி விடுதலைக்கு பிறகு இந்த பெண்கள் என்ன ஆனார்கள் அப்படிங்கிறது வந்து அது வந்து நான் ஏற்கனவே முன்னுரையிலையும் சொல்லியிருக்கேன். இது வந்து இன்னொரு ஆய்வுக்கு அதை வந்து கட்டாயமாக நான் உட்படுத்த வேண்டும் அப்படின்னு. ஏன்னா ரொம்ப மழுங்கி போயிருக்கிற ஒரு பெண் சமுதாயமாக இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். அரசியல் நிலைப்பாடு அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு நிறைய பெண்கள் கிட்ட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அந்த அரசியல் படுத்த பெண்களை அரசியல் படுத்த இந்த சமூகம் தவறி இருக்கிறது. எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம விட்டுருக்கோம் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. பெரியார் போன்ற பெரும் தலைவர்கள் இல்லாமல் போனது, அவருக்கு பின்னாடி வந்த தலைவர்கள், அது எனக்கு எப்படி அப்படின்றது அந்த கேப்ஸ், ஃபில் இன் the gaps வந்து எனக்கு இன்னமும் எனக்கு சரியாக புரிப்படலை அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஜெயரஞ்சன் அண்ணன் சொன்ன மாதிரி இன்னும் அவசர அவசரமாக புத்தகங்களை எழுதாமல் இன்னும் கொஞ்சம் ஆழமாக ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு இடம் பெண்களுடைய அரசியல் பங்களிப்பு. அது ஒரு ஓராண்டு காலம் குறைந்ததை எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் பார்க்கணுமோ, இன்னும் கொஞ்சம் வேற ஆங்கிள் அதை சிந்திக்கணுமோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதே போல் தோழர் மதிவதனி பேசும்போது ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினாங்க. வரலாறு அப்படிங்கிறது எந்தவித விருப்பு வெறுப்பும் இன்றி நேர்மையாக உண்மையை எடுத்துச் சொல்வது. இந்த நூலின் மூலம் அதைத்தான் செய்ய முயற்சி செய்திருக்கிறேன். சில இடங்கள்ல ஒருவேளை என்னை அறியாமல் எனக்குள் இருக்கக்கூடிய அந்த பெண்ணியை வந்து டபக்குன்னு அப்படி குதிச்சு வெளியே வந்திருக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் மண்டையில தட்டி அந்த அம்மாவை கீழே உட்கார வச்சுட்டு தான் நான் எழுதியிருக்கேன். இருந்தாலும் சில இடங்கள்ல மொழி கொஞ்சம் கடுமையாக இருக்கோ, இந்த விஷயத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் பாலிஷாக சொல்லியிருக்கலாம் அப்படின்னு எனக்கே சில இடங்கள் வந்து தோணுது. ஆனால் எனக்கு இன்ஸ்பிரேஷனாக எனக்கு முன்னாடி அவங்க தாமரை கன்னியம்மையாரை வந்து அவங்க சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி இன்ஸ்பிரேஷனாக பெரியார் பண்ண ஒரு விஷயத்துல பல விஷயங்கள ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் என்ன பார்க்குறேன்னா, he was a great mentor to the women. அந்த பெண்கள் எல்லோரையுமே தன்பால் ஈர்த்ததோடு மட்டும் அல்லாமல் அவர்களுக்கான செறிவான பாதையை அவர் அமைத்து கொடுத்தார். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இங்க இருக்கக்கூடிய ஆண் தலைவர்கள் பெண்களை மென்டார் செய்யறது அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஸ்லிப்பப் இருக்கோ அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. மறுபடியும் நான் அரசியல் கட்சி தலைவர் சொல்றேன், அண்ணன் அடிக்க வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிடுறேன். அரசியல் தளத்தில் பெண்கள் இன்னும் காத்திரமாக இயங்குவதற்கு அவர்களுக்குரிய அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பேஸ் கொடுத்து நீ இதை செய்யுமா அப்படின்னு மென்டார்ஷிப் பண்றதுக்கான ஆண்கள் வந்து முன் வரணும். இன்னும் கொஞ்சம் இருக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை, இன்னும் கொஞ்சம் ஆழமாக ஆழங்கால் பட்டு ஆண்கள் முன் வர வேண்டும் அப்படிங்கிறத நான் வந்து வலியுறுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி சொல்லணும் அப்படின்னா இந்த நூலுக்கு பெரும் உதவியை எனக்கு நல்கிய என்னுடைய புரவலர் திரு லூயிஸ் அவர்களுக்கு என்னுடைய நன்றி ஐயா. தொடர்ச்சியாக உங்களுடைய பொருளாதார உதவி கரத்தை எனக்கு நீட்டுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நூல் இந்த சூழ்நிலையில் ஏன் தேவை அப்படிங்கிறத ஜெயரஞ்சன் தோழர் வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கும் நம்ம ஏன் போராட வேண்டிய ஒரு இடத்துலயே காலம் காலமாக நம்ம வந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களாட இவங்களோட ஒரு அறிவு போரில் நம்ம ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ச்சியாக சண்டை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு எதிரான ஆயுதங்களை அவர்கள் மிக சிறப்பாக எடுத்து வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப அறிவுத்தளத்தை நின்று அவர்களோடு போரிட வேண்டிய அவசியம் நமக்கு கட்டாயம் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு நாட்டின் அவமான சின்னமாக ஒரு கோயில் எழுந்து கொண்டிருக்கிறது. அதுல வந்து ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. நான் சமீபத்தில் கூட ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு எழுதி நீக்கிட்டேன். இந்த அவமான சின்னத்தை பாராட்டுபவர்கள், அதை கொண்டாடுபவர்களை பார்த்து எனக்கு பயம் கிடையாது. அது குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்காமல் அமைதியாக இருக்கும் பொது சமூகத்தை பார்த்து எனக்கு அச்சமாக இருக்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த அச்ச உணர்வு இங்கு இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் அத்தனை பேர் மனதிலும் இன்று இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மனசுல உள்நிறுத்திக்கிட்டே இருக்கணும். தொடர்ச்சியாக நம்ம சண்டை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். நம்மை எதிர்த்து வரக்கூடிய ஒடுக்குமுறையை எப்பாடுபட்டாவது எங்காவது எதிர்த்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு எதிர்ப்பு குரலாக இறுதி வரை நான் செயல்படுவேன் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். அனைவருமே இதே போன்ற ஒரு எண்ணப்பாட்டை இதே போன்ற ஒரு கருத்தை வந்து நம்ம மனசுல வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் உறுதியாக இருக்கணும். எந்த இடத்திலும் எதோட வேணாலும் நம்ம சமரசம் செய்து கொள்ளலாம், பாசிசத்தோடு மட்டும் சமரசம் செய்து கொள்ளவே கூடாது அப்படிங்கிறதுல அழுத்தம் திருத்தமாக மிக உறுதியாக நிற்க வேண்டும் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்புக்கு மிக்க நன்றி. இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழமைகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதலில் இந்த நூலை மிகச் சிறப்பாக தொகுப்பாக இருந்தாலும் கூட தன்னுடைய கருத்துகளையும் ஆணித்தரமாக வெடிப்புற எழுதி சென்றிருக்கும் நிவேதிதா லூயிஸுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய வேகம் எப்போதுமே என்னை வந்து வியக்க வைக்கும். வந்து இவ்வளவு வேகமாக நூல்களை வெளியிட்டோடும், ஏனென்றால் நான் ஆண்டு கணக்கில் நூல்களை எழுதி வெளியிட்ட நபர். அதனால் எனக்கு சில நேரங்களில் பொறாமையாகவும் கூட இருக்கும், நம்மால் முடியவில்லையே, இவர் மிக வேகமாக செய்கிறாரே என்று கூட. ஆனால் அதை பொறாமை என்று சொல்வதற்கில்லை, மிகுந்த மனநிறைவோடு அவரை வாழ்த்தவும் நான் விரும்புகிறேன். வந்து இது இன்னும் தொடர வேண்டும் என்றும் நான் நினைக்கிறேன். வந்து ஆண்டுதோறும் புத்தகங்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. அது எளிதான நடையில் அல்ல, மிக காத்திரமான நூல்களாகவும் அவை இருக்கின்றன என்பதற்காக அவரை வந்து இரட்டிப்பு மடங்காக நான் பாராட்டவும் விரும்புகிறேன். வந்து ஹர் ஸ்டோரிஸ் மற்றொரு விஷயம், ஹர் ஸ்டோரிஸ் அந்த எல்லோரும் காலங்காலமாக நாம் சொல்லிக் கொண்டிருப்பது தான் ஹிஸ்ட்ரியிலேருந்து ஹர் ஸ்டோரிக்கு மாறி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அதை வந்து அவர் மிகச்சிறப்பாக செய்கிறார். நிறைய பெண்களை, இளம் பெண்கள் ஒரு பக்கபலமாக இருக்கிறார்கள். பெண்கள் எல்லாம் சேர்ந்து எழுதி புத்தகங்களை ஒவ்வொருவரும் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக பாராட்டுக்குரிய விஷயமாகவும் நான் பார்க்கிறேன். அடுத்து இந்த முதல் மொழி போரில் பெண்கள் 1938 அப்படி என்பதில் எவ்வளவு பெண்கள் இதில் வந்து பெரியாரினுடைய முயற்சியால் உருவானவர்கள் அவர்களெல்லாம், பெரியார் அவர்களையெல்லாம் எப்படி வளர்த்து எடுத்திருக்கிறார், அவர்களை பெண்களை தனித்து இயங்குவதற்கு எவ்வளவு வந்து ஈடுபாட்டோடு செயல்பட்டு இருக்கிறார் என்பதையெல்லாம் பார்க்கும்போது பலமுறை இந்த செய்திகளை எல்லாம் நான் எப்போது வாசித்தாலும் வியப்பின் எல்லைக்கே நான் போய்விடுவேன். வந்து அவ்வளவு வியப்பாக இருக்கும். வந்து எப்படி அந்த காலகட்டத்தில் இப்போது கூட பெண்களால் செயல்பட முடியவில்லை என்று நான் உறுதியாகவே சொல்லுவேன். வந்து ஏன்னால் எப்போதுமே பெண்கள் இரண்டாம் படி நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறவர்களாகத்தான் இப்போதும் இருக்கிறார்கள், இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இவ்வளவு தீவிரமான செயல்பாடுகளோடு பேசக்கூடியவர்களாக, எழுதக்கூடியவர்களாக, செயல்பாட்டாளர்களாக, அரசியல் புரிதல் உள்ளவர்களாக, முக்கியமாக பெண்கள் அரசியல் படுத்தப்பட வேண்டும் என்பது எப்போதுமே சொல்லிக் கொண்டிருப்பது. நான் பொது உடைமை இயக்கம் சார்ந்த குடும்பத்திலிருந்து வந்தவள், நானும் பொது உடைமை இயக்கவாதி தான் வந்து. ஆனால் எங்கள் குடும்பத்திலும் ஒரு பெரியாரியவாதி இருந்தார். அவர் மூலமாகத்தான் எனக்கு விடுதலை, குடியரசு இவையெல்லாம் வந்து பார்ப்பதற்கு பார்வைக்கு வந்தது. அவற்றை தொடர்ச்சியாக படித்துத்தான் எனக்கும் பெரியார் மீது ஒரு மிகுந்த ஈடுபாடு எல்லாமும் ஏற்பட்டது வந்து. அதனால்தான் எனக்கு மூவலூர் ராமாமிர்தத்தை எழுத வேண்டும் என்று எனக்கு தோன்றியது கூட அதுதான் வந்து காரணம் வந்து. ஏனென்றால் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் மகன் ஒரு கடை வைத்திருந்தார். அது எங்கள் அப்பா அதற்கு பக்கத்தில் ஸ்டுடியோ வைத்திருந்தார். ஆனால் இதை நான் மூவலூர் ராமாமிர்தத்தினுடைய மகனுடைய கடை இது என்பது எனக்கு தெரிவதற்கு பல ஆண்டுகள் ஆயிற்று. அதற்கு பின்னிருந்த அரசியல் தான் அதற்கு காரணம் வந்து. அப்படியான ஒரு நபருடைய அங்கு வாழ்ந்தார் என்பதை கூட நான் அறிந்து கொள்ளாமல் இருந்தது எனக்கு அவமானமாகவும் இருந்தது. அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த திராவிட இயக்கம் சார்ந்த பெரியாரின் பின்னால் இயங்கிய பெண்களினுடைய செயல்பாடுகள் மிக மிக வியப்பின் உச்சத்தில் என்னை கொண்டு போக வேண்டும். நான் மட்டுமல்ல, தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்று சொல்லக்கூடிய சிங்காரவேலரே அதை பற்றி பேசியிருக்கிறார் வந்து, கூட்டங்களிலேயே பேசியிருக்கிறார் வந்து. பெண்கள் எல்லாம், ஏனென்றால் அவர் காலகட்டத்தில் அப்போது பெண்கள் எல்லாம் வந்து சமையல் கட்டில் இருப்பார்கள், குழந்தைகளை பராமரிப்பது, இப்படியாக இருக்கும்போது இந்த பெரியார் இயக்க பெண்கள் மட்டும்தான் வந்து காத்திரமாக மேடையில் பேசுகிறவர்களாகவும் எழுதுகிறவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று ஒரு மூத்த கம்யூனிஸ்ட் தோழர், தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்று அறியப்பட்ட சிங்காரவேலர் பாராட்டி பேசியிருக்கிறார். இதற்கான தரவுகள் எல்லாம் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஏன்னா அந்த இயக்கத்தில், கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் கூட பெண்கள் அதிகமாக அப்போது இல்லை. அதற்கு காரணம் கம்யூனிஸ்ட் இயக்கம் பெரும்பாலும் வந்து தலைமுறை இயக்கமாகவே இருந்தது. ஆனால் ஒரு காலத்தில் வங்காளத்தில் பெண்கள் நிறைய இயங்கினார்கள். அவர்களெல்லாம் தீவிரவாத இயக்கம் சார்ந்த பெண்களாக, வெடிகுண்டு வீசுபவர்களாக அப்படியெல்லாம் அறியப்பட்டார்கள். அப்படியான சில பெண்கள் இருந்தார்கள். கல்பனாதத்திலிருந்து, பிரித்திலதா வத்தேதாரிலிருந்து பல பெண்கள் அப்பொழுது இயங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கம்யூனிச இயக்கத்தில் கூட பெண்கள் அதிகமாக செயல்படவில்லை. ஆனால் ஏராளமான பெண்கள் வீதிக்கு வீதி, ஊருக்கு ஊர் இப்படி இந்த சுயமரியாதை இயக்கம் சார்ந்து, திராவிட இயக்கம் சார்ந்த பெண்கள் வந்து ஏராளமாக இயங்கிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். வந்து அப்படியான பெண்கள் இந்த மொழி போரில் ஈடுபட்டது அப்படிங்கிறது மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாற்றை அடுத்த தலைமுறையும் அறிந்து கொள்வதற்கான ஒரு ஆவணமாக தொகுத்து மிகச் சிறப்பாக அவர் கொடுத்திருப்பது மிக பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயமாகவே நான் பார்க்கிறேன். என்னை அவர் பேசும்படி கேட்டுக்கொண்டபோது கூட எனக்கு வியப்பாக இருந்தது. எப்போதுமே நாங்கள் அதிகம் பேசிக்கொண்டது கூட கிடையாது. அறிமுகம் உண்டு, எங்கோ ஓரிரு முறை சந்தித்திருக்கிறோம். பார்த்தால் பேசுவோம், நேரில் பார்த்தால் அவ்வளோதான். நான் பொதுவாகவே கொஞ்சம் விலகி போகிற ஆள் தான். நான் நெருக்கமாக பழகுவது அப்படிங்கிறது என்கிட்ட இயல்பிலேயே இல்லை. அதனால் கொஞ்சம் விலகி போகக்கூடிய நபர். அதனால் கூட நான் வந்து பழகாமல் இருந்திருக்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப அதுக்காக நான் வருத்தப்படுறேன் வந்து பழகலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இல்லைன்னா இணைந்து கூட செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் வந்து. ஏன்னால் நான் நினைத்தும் கூட என்னால் செயல்படுத்த முடியாத நிலை நிறைய இருக்குது. நிறைய புத்தகங்கள் எழுத வேண்டும், தனிநபர்களை பற்றி புத்தகங்கள் கொண்டு வர வேண்டும் என்று எனக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. நான் இயங்கிய பத்திரிகைகள் எல்லாம், பெண்கள் பத்திரிகைகள் எல்லாம் வந்து இந்த முன்னோடி பெண்களை பற்றி எழுதுவதை ஒரு வழக்கமாக வைத்திருந்திருக்கிறேன். அதில் அப்படி எழுதப்பட்ட கட்டுரைகள் தான் தர்மாம்பாளை பற்றியும் நீலாவதி ராமசுப்ரமணியம் பற்றியும் ஒரு 20 ஆண்டு 25 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கட்டுரைகளாக எழுதி குவித்திருக்கிறேன் வந்து. அப்படி இருக்கும்போது அதை தொடர்ந்து செய்ய முடியவில்லையே என்ற வருத்தம் எனக்கு உண்டு. அப்படி இருக்கும்போது நம்மால் முடியாததை மிகச் சிறப்பாக இந்த முதல் மொழி போரில் பெண்கள் என்று எழுதி சென்றிருக்கிறார். முதல் மொழி போரில் தான் பெண்கள் ஈடுபட்டார்கள். அதற்கு பிறகு இரண்டாம் மொழி போரில் பெண்களுக்கு இடமே இல்லை. அதையும் நாம் இங்கு குறிப்பிட வேண்டும். ஏன்னா முழுக்க முழுக்க மாணவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது. மாணவர்கள்தான் 65 மொழி போரில் முழுக்கவும் இயங்கினார்கள் என்பதும் வரலாறு. ஏன் முதல் மொழி போரில் ஈடுபட்ட அளவுக்கு பெண்கள் இரண்டாவது மொழி போரில் ஈடுபடவில்லை என்பதையும் ஆய்வு செய்ய வேண்டும் நிவேதிதா வந்து. ஏனென்றால் சுதந்திர போராட்ட காலத்தில் தெருவில் இறங்கி போராடாத பெண்களா? எவ்வளவு பெண்கள் வீதியில் இறங்கி, அது யார் அழைத்தாலும், அவர் காந்தி அழைத்திருக்கலாம், யார் அழைத்திருந்தாலும் தெருவில் இறங்கி போராடினார்கள். அந்நிய துணிகளை பகிஷ்கரிப்போம் என்று அந்த போராட்டங்களில் எல்லாம் ஈடுபட்டார்கள். இப்படி பலவிதமான போர்களில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் சுதந்திரம் கிடைத்த போது எங்கே போனார்கள்?
எல்லோரும் வீட்டுக்குள் தானே போய் அடங்கினார்கள். ஏன் எல்லா பெண்களும் அரசியலுக்குள் இறங்கவில்லை? இப்படி பல்வேறு விதமான கேள்விகள் நமக்குள் இருக்கிறது. பெண் சார்ந்த எழுத்து, பெண் சார்ந்த இயக்கம், பெண் சார்ந்த பார்வை என்று நாம் பார்க்கும்போது எல்லாவற்றிலும் இந்த கேள்விகளை நாம் எழுப்பிக்கொண்டே இருக்க வேண்டிய நிலைதான் இன்றைக்கும் இருக்கிறது. அதனால் இதை நாம் சொல்ல வேண்டியிருக்கு. அப்போது முதல் மொழி போரில் ஈடுபட்ட பெண்கள் இரண்டாவது மொழி போரில் எங்கே போனார்கள் அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள்ள வரும். அப்படிதான் இப்போது இந்த நூல் சார்ந்த விஷயம் என்று சொன்னால் எல்லோரும் சொன்னதை போலத்தான் நீதிபதி வெங்கட்ராம ஐயரை கிழித்துத்தான் தொங்கவிட்டு இருக்கிறார் தர்மாம்பாள். அவர் கேட்ட கேள்விகள், அவர் அந்த நீதிமன்றத்தில் அவர் கேட்ட கேள்விகளுக்கு இவர்கள் அளித்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் சரி, தர்மாம்பாளும் சரி, அவ்வளவு அறிவு கூர்மையோடான பதில்களாக அவை இருக்கின்றன. வந்து ஏன் வந்து பள்ளியில் போய் வந்து போராட்டம் நடத்துகிறீர்கள் பள்ளி எதிரில் இருந்து அப்படி என்று நீதிபதி கேட்கும்போது, நீங்கள் வீடு வீடாக வீடு வீடாக போய் வந்து போராட்டம் நடத்த வேண்டியதுதானே என்ற கேள்விக்கு ரொம்ப அழகாக பதில் சொல்கிறாங்க. வந்து நீங்களே லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் அந்த வீட்டுக்கெல்லாம் போய் நாங்கள் போராட்டம் நடத்திடுவோம் வீடு வீடாக அப்படின்னு சொல்லிட்டு தர்மாம்பாள் வந்து இதெல்லாம் சமயோசித அறிவோடு தடாலடியாக பேசக்கூடிய சிந்தனை தெளிவு இருந்தால்தான் அப்போ அவ்வாறான பதிலளிக்க முடியும். அப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்கள். இப்படி எல்லா விஷயங்களிலுமே தெளிவு, அவ்வளவு அறிவு கூர்மை அவர்களுக்கு இருக்கிறது. வந்து அதே போல் இப்போது இரண்டு நாட்களாக இந்த இன்டர்நேஷ்னல் புக் ஃபேருக்கு நான் போயிருந்தேன். அங்கே இருந்த வாலண்டியர்ஸ் பூரா வந்து கல்லூரி மாணவிகள் வந்து இப்போ என்னுடைய மூவலூர் ராமாமிர்தம் நூல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பாகி இருக்கிறது. புத்தகம் வர அடுத்த மாதம் ஆகும். அந்த நூலை அந்த மாணவி என்னோட பேசிக்கிட்டு இருந்தபோது அந்த புத்தகத்தை கையில் எடுத்து பார்த்துட்டு இப்படி பரட்டி பார்த்தாங்க. சரி பார்க்கட்டும்னு நானும் வந்து பேசாமல் தான் இருந்தேன். அப்போ அவங்க கேட்டாங்க, இவங்க யார், இவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்லாம் கேட்டாங்க. வந்து நான் ஒரு வார்த்தையில் அதில் பதில் சொல்லிட முடியாதுமா, நீங்கள் படிக்கணும், படித்தா தான் தெரியும். அப்படி சொல்லணுன்னாக்கா அவங்க வந்து தேவதாசி முறை எதிர்ப்பு முறைக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி இருக்கிறார். ஒரு அரசியல்வாதியும் கூட அவர், பெரியார் இயக்கத்தை சார்ந்த ஒரு அரசியல்வாதி பெண்ணும் கூட. அந்த பெண் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க வந்து, தேவதாசி முறைன்னா என்ன? இதை ஒரு வார்த்தையில் எப்படி நான் பதில் சொல்ல முடியும்? ஏனென்றால் இந்த தலைமுறைக்கு வரலாறு தெரியவில்லை. இதை எவ்வாறு நாம் விளக்குவது அவர்களுக்கு? அப்படித்தான் இருக்குது. அப்போது இந்த மாதிரி புத்தகங்களை இப்போதைய தலைமுறை எவ்வாறு அதை எடுத்துக்கொள்ளும்? வரலாற்று நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எல்லோரும் சொன்னது தான் வந்து, நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது வரலாற்று பாட புத்தகங்களில் எல்லா பிரபுக்களும் வருவாங்க. ரிப்பன் பிரபுலேருந்து வாரன் ஹேஸ்டிங்ஸ்லேருந்து எல்லா பிரபுக்கள் மாறும் வந்து வரிசையாக வருவாங்க. அதில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பெண்கள் தான் வந்திருக்காங்க. ஒன்று அரசிகள் தான் ரெண்டு பேரும். ஒருத்தவங்க ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய், இன்னொருத்தவங்க ரசியா சுல்தான்.
அப்போ பிற்பாடு தான் இதை தவிர வேறு பெண்களே இல்லையா வரலாற்றில்? பெண்கள் வந்து யாருமே ஈடுபடலையா அப்படின்னு நாம் திரும்ப நம்ம சுய ஆர்வத்தின் பேரில் வரலாற்றை வாசிக்கும் போது தான் இவ்வளவு பெண்கள் இருந்திருக்காங்களே வரலாற்றில், ஏன் வந்து வரலாற்றில் சொல்லப்படவில்லை? நான் சண்டை போட்டு மூவலூர் ராமாமிர்தத்தை 9ஆம் வகுப்பு பாடத்தில் வந்து சேர்க்க வச்சுருக்கேன். 2010ஆம் ஆண்டு சமச்சீர் கல்வி திட்டம் உருவாக்கப்பட்ட போது ஏன் இவங்களை நீங்கள் பாடநூல்களில் சேர்க்கக்கூடாது என்று கேள்வி எழுப்பின் பின் தான் அந்த பாடம் வந்து சேர்க்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொருவருக்காகவும் நான் சண்டை போட்டு கொண்டிருக்க முடியுமா? அப்போ ஏன் வந்து வரலாறு என்பது மன்னர் காலத்திலும் நம்மை ஆண்டவர்களை பற்றிய வரலாறுமாகவே இருக்கிறது? போராட்ட வடிவங்களில் ஈடுபட்டவர்கள் ஏன் இங்கு குறிப்பிடப்படுவதில்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம் திரும்ப திரும்ப கேட்க வேண்டியிருக்கு. அப்போ கேள்விகளால் தான் நிறைந்திருக்கிறது இங்கே நம்முடைய எதிர்காலம் என்பது கேள்விகளை கேட்பதன் மூலமாகத்தான் அதற்கான விடை கிடைக்கும் என்பதற்கான ஒரு வரலாறாகவும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக இந்த நூலில் எத்தனையோ, முக்கியமாக தாமரைக்கண்ணி அம்மையாருடைய எழுத்து, நான் பல பெண்களுடைய எழுத்துக்களை நான் வளர்மதி தொகுத்திருக்கிறார், நான் அதையெல்லாம் படித்திருக்கிறேன். உண்மையிலே வியப்பாக இருந்தது இந்த தாமரைக்கண்ணியினுடைய இந்த சிறுகதை ஒன்று, அவ்வளவு அற்புதமான சிறுகதை. அவர் கணவரை அவர் அழைக்கிறார் வந்து, அதிலும் அந்த அந்த கதாபாத்திரம் அவர் உருவாக்கி இருப்பது கூட ஒரு பார்ப்பன பெண்ணும் ஒரு கிறிஸ்தவரும் கிறிஸ்தவ இளைஞரும் திருமணம் கலப்பு மணம் செய்து கொள்கிறார்கள், சாதி கடந்து மதம் கடந்து. அதுவே வியப்பாக இருக்குது. அப்படி ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி ஒரு கதையை உருவாக்க முடியுமா? பிரச்சார வடிவம் தான், இருந்துவிட்டு போகட்டுமே, அதனால் ஒன்றும் குறையில்லை. அப்படி ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி அந்த பெண் கணவரை ஒருமையில் விழித்து பேசுகிறார். ஏ கதிரேசா அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போது கூட பெண்கள் வந்து தயங்குகிறார்கள் தன்னுடைய இணையரை அப்படி பெயர் சொல்லி அழைப்பதே, என்னங்க போங்க வாங்க இது இருக்குது, அதை மீறி பெயர் சொல்லி அழைப்பது. ஆனால் ஏய் கதிரேசா அப்படின்னு சொல்லி விழித்து அவங்க வந்து எழுதுகிறாங்க தாமரைக்கண்ணியம்மார். அதை படிக்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. அவர் வந்து ஒரு இசைக்கலைஞரின் மகள், அவரே இசை கற்று ஒரு பிடல் வாத்தியத்தை வாசித்து அதன் மூலம், இதுவும் கூட புதிது. ஆண் எப்போதுமே ஆடவருக்கு அழகு உத்தியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் வேலைக்கு போகாமல் இருக்கிறார், வேலை கிடைக்கவில்லை. இந்த பெண் வந்து இசையை கற்றுக் கொடுத்து ஊதியம் பெற்று குடும்பத்தை நடத்துகிறார் என்று இப்படியெல்லாம் கற்பனையில் கூட உருவாக்க முடியாத காலத்தில் இப்படி ஒரு கதையை உருவாக்கி தாமரைக்கண்ணியம்மார் எழுது. அதெல்லாம் தாமரைக்கண்ணியம்மாருடைய பேச்சு எழுத்து எல்லாமே வெடிப்புற இருக்கிறது. அப்படியான பெண்களை இந்த நூல் வந்து பரவலாக அறிமுகம் செய்கிறது அப்படிங்கிறது இன்னும் ஒரு சிறப்பாக நான் பார்க்குறேன். வந்து இப்படியான பல பெண்களை, அதுவும் குழந்தைகளோட போகிறாங்க பெண்கள், அதுக்கு கூட வந்து குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுது, நல்ல பால் கிடைக்குது சிறையில், அதனால் பெண்கள் வந்து குழந்தைகளை தூக்கிட்டு போகிறாங்கிறது எவ்வளோ மோசமான ஒரு பார்வை.
பெண்கள் சிறைக்கு போகிறதுங்கிறதே ஒரு புதிய விஷயம். பெரியார் வந்து இந்த முதல் பெண்கள் மாநாட்டில் பெரியாருடைய உரை தான் ஹைலைட். அவருடைய உரை தான் வந்து பெண்களை வந்து சிறைக்கு செல்ல தூண்டுகோலாக இருக்கிறது. அதனால தான் அடுத்த நாளே அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு 5 பெண்களும் சிறைக்கு செல்கிறார்கள். அதுலேயும் பார்த்தா 2 குழந்தைகள் எடுத்துகிட்டு போனால் கூட அவங்க மத்தியானம் 1 மணிக்கு வேலூர் சிறையில் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னாலும் கூட அவங்கள வந்து இரவு 9 மணி வரை வந்து தாமதப்படுத்துகிறது இந்த அரசு. அப்போ காலையில் இருந்து இரவு 9 மணி வரை அந்த 3 வயது 1 வயது குழந்தைக்கு கூட உணவில்லாமல் காத்திருக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசுகள் எப்போதுமே இப்படி அராஜகவாதிகளாகத்தான் இருப்பார்கள் போலிருக்கிறது என்று எண்ண தோன்றுகிறது. பெண்கள் சிறைக்கு போனாலும் குழந்தைகளை தூக்கி கொண்டு போனாலும் அவர்களை பட்டினி போடுவோம் என்பது சொல்லாமல் சொல்லப்படுகிறது. அதன் மூலமாக இப்படி பல்வேறு விதமான செய்திகளை இங்கே எல்லாமே பத்திரிகைகளில் வெளிவந்த செய்திகள் தான் வந்து. ஆனால் இதையெல்லாம் தொகுத்து கொடுப்பதற்கு nivedita louis மாதிரி ஒருவர் வர வேண்டியிருக்கு. அதில் தன்னுடைய ஆணித்தரமான கருத்துக்களையும் அவர் இடையிடையே வந்து பேசி செல்கிறார். ஆக இப்படியான ஒரு நூலை கொண்டு வந்தமைக்காக மீண்டும் மீண்டும் எத்தனை முறை வேண்டுமானாலும் அவருக்கு பாராட்டு மழை பொழிந்து கொண்டே இருக்கலாம். இந்த நூல் பரவலாக சென்று சேர வேண்டும். எல்லோருமே மதிவதனி சொன்னதைப் போல தான் ஒரு பிரதிக்கு 2 பிரதிகளாக வாங்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி.